நீதிமொழிகள் ஒன்னு ஏழு பாருங்க. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். என்ன பண்ணும் அந்த காலவேளையில? யாருக்கு பயப்படாவிட்டாலும் தேவனுக்கு பயப்படுங்க. ஆமென், ஸ்தோத்திரம். அது என்னமா, அப்ப நீ எப்ப தேவனுக்கு பயப்பட ஆரம்பிக்கிறியோ அன்னைக்குதான் உனக்குள்ள ஞானமே பிறக்குது. ஞானத்தினுடைய ஆரம்பமே அன்னைக்கு தான் ஸ்டார்ட். ஆனா இது என்ன பண்றாங்க, மூடர் என்ன பண்றாங்களா, ஞானவான் இதை காத்துக்கொள்வான், தேவனுக்கு பயந்தா அப்படியா, அப்போ ஞானத்தை நம்மளுக்கு வேணும், அப்ப நம்ம இனிமே தேவனுக்கு பயப்படணும், பயந்து ஒரு சில காரியங்கள் என்ன பண்ணணும், நல்லா செய்யணும். இந்த மூடர் என்ன பண்ணுவானா, ஞானத்தையும் போதகம், நல்ல ஆலோசனை கொடுக்கிற போதகத்தையும் என்ன பண்ணுவானா, அசட்டை பண்ணுவானா. இதெல்லாம் தேவையா, எனக்கு தெரியாது ஞானமா, எனக்கு தெரியாது விவேகமா அப்படின்னு சொல்ல பண்ணுவானா, அதை அசட்டை பண்ணுவானா. ஏன் இந்த நீதிமொழிகள் நீங்க டெய்லி கூட, ஏன்னா முப்பத்தி ஒண்ணு இருக்கும் பாருங்க, டெய்லி ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுங்க, நீதிமொழிகள் ஒன்னா அதிகாரம் ரெண்டாம் அதிகாரம் சொல்லிட்டு ஒவ்வொரு நாள் டே பை டே ஒன்னா வாசிங்க. இங்க பாருங்க, அது மேல இந்த நீதிமொழிகள் வாசிக்கிறதுனால, தேவனுக்கு பயப்படுறதுனால நம்மளுக்கு என்னென்ன வருது பாருங்க. விவேகம், நீதி, நியாயம், நிதானம் என்பவைகளை பற்றியான உபதேசத்தை என்ன பண்ணலாம், நீதிமொழிகள்ல அடையலாம். அதுக்குதான் சொல்றேன், நீதிமொழிகள் என்ன பண்ணுங்க, நல்லா வாசிங்க. இவைகள் பேதைகளுக்கு வினாவையும் வாலிபருக்கு, நல்லா கவனிங்க, வாலிபருக்கு அறிவையும் விவேகத்தையும் கொடுக்கும். அல்லேலூயா. புத்திமான், ஒருவேளை புத்திமான் அவன் இருந்தா அப்படின்னா இதுல இருக்கிற ஆலோசனைகள்லாம் அவன் கேட்டு என்ன பண்ணுவான், அறிவையில் அறிவில் தேறுவானா, விவேகி நல் ஆலோசனைகளை அடைவானா. அல்லேலூயா. அப்போ நீதிமொழிகளோட பொக்கிஷம் இருக்கு பாருங்க. முதலாவது ஆண்டு என்ன சொல்றாரு, கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். ஞானத்தை அறிவை எல்லாத்தையும் போதிக்கிற நீதிமொழிகளை அன்றாடம் வாழ்க்கையிலே படி ஞானவான்களாய், நிதானம் உள்ள பிள்ளைகளாய், விவேகம் உள்ள பிள்ளைகளாய், நீதி உள்ள பிள்ளைகளாய், நியாயம் உள்ள பிள்ளைகளாய் நீங்க இந்த உலகத்திலே இந்த தேசத்திலே சிறந்திருக்கும்படி இருக்கணும் அப்படின்ற வாலிபருக்கு அறிவை தருமா நீதிமொழிகள். ஒவ்வொரு நாளும் ஒரு நாளைக்கு அந்த ஒரு அதிகாரம் மாதிரி படிச்சுட்டு போங்க. இது எல்லாமே நம்மள இது எல்லாத்திலும் தேரும்படிக்கு இந்த நீதிமொழிகள் நம்ம வாழ்க்கைக்கு என்ன பண்ணும், உதவியா இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.